வணக்கங்க ஐயா.
வணக்கம் ஐயா.
இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய சூத்திரதாரி யாருன்னு தெரியுங்களா?
ஆ ஆ ஆ ஆ
கடவுள் தான் சார். ஏன்னா அவன் படைச்ச மொத பிரச்சனை எது தெரியுங்களா? இந்த உலகம்.
ஆ
அடுத்த பிரச்சனை எது தெரியுங்களா? இந்த ஆம்பளையும் பொம்பளையும் படைச்சான் பாருங்க, அதுதான் பெரிய பிரச்சனையே சார்.
ஆ
ஒருத்தனுக்கு எல்லா உணவு உடை எல்லாத்தையும் கொடுத்து கொண்டு போய் ஒரு தீவுல வச்சு பாருங்க, 10 நாள்ல அந்த வாழ்க்கை அவனுக்கு பைத்தியம் பிடிச்சி போயிடும். ஏன் தெரியுங்களா? பிரச்சனை இல்லாத வாழ்க்கை அது பைத்தியம் பிடிச்சிரும். பிரச்சனை இருக்க வாழ்க்கை அதுதான் சார் சவாலை கொடுக்கும்.
ஆ
இதுல நான் உங்ககிட்ட என்ன தெரியுங்களா பிரச்சனை பண்ண வந்திருக்கிறேன்?
ஆ
இந்த ஆம்பளைங்க பொம்பளைங்களுக்கு கொடுக்கிற பிரச்சனை இருக்குது பாருங்க, அதுதான் பெரிய பிரச்சனைன்னு நான் ஒரு ஆம்பளையா இருந்து கத்தி கதற வந்திருக்கிறேன் சார். ஆம்பளை பண்ற பிரச்சனைக்கும் பொம்பளை பண்ற பிரச்சனைக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம்ங்கிறது, பொம்பளை பண்ற பிரச்சனைங்கிறது தங்க தாம்பளம் இருக்குது பாத்தீங்களா, அதுல உழற ஓட்ட மாதிரி உருக்கி பார்த்தா மீண்டும் தட்டை எப்படி பயன்படுத்தலாமோ அது மாதிரி பொம்பளைங்களோட பிரச்சனையை தீர்த்திடலாம். ஆனால் இந்த ஆம்பளைங்க செய்யற பிரச்சனை எப்படி தெரியுங்களா? மண்பானையில உழுந்த ஓட்ட மாதிரிங்க. பானை எப்படி ஓட்ட பெருசாய் உடஞ்சு போதோ இந்த ஆம்பளைங்க பண்ற பிரச்சனையால பொம்பளைங்களோட வாழ்க்கை உடஞ்சு போகுது. இந்த நாட்டுல உண்மையாலுமே நடந்த சம்பவத்தை நான் சொல்றேங்க.
ஆ
ஒரு இளம் விதவை பெண்ணுங்க, அவ வந்து மலை ஜாதியின பெண். இதே சேலத்துல நடந்த உண்மை சம்பவங்க.
ஆ ஆ
அவ பேரு கவிதா. அவ சின்ன வயசுலயே புருஷன் இறந்து போயிட்டான். ஆனா அந்த பொண்ணு மேல ஆசைப்பட்டு ஒரு பையன் அவளை காதலிச்சிருக்கான். இவன் மலை சாதியின பொண், அவன் உயர்ந்த ஜாதி. ரெண்டு பேருமே விருப்பப்பட்டிருக்காங்க. இதுல இந்த பொண்ணோடைய அம்மாவுக்கு என்ன தெரியுங்களா ஆசை? எப்படியா தன் பொண்ணுக்கு ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கணும். எல்லா அம்மாவுக்கும் இருக்கிற ஒரு நியாயமான ஆசை.
சரி.
அதனால இந்த பையனுடைய அப்பா கிட்ட போய் என் பொண்ணும் பையனும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறாங்க, அவங்க என் பொண்ணுக்கு ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சு. இந்த அம்மா சொல்லிட்டு திரும்பி வர்றதை காட்டியும் அந்த உயர்ந்த ஜாதின்னு அந்த பையனுடைய அப்பா இருக்காரு பார்த்தீங்களா, அவரு 4 ஆம்பளைங்களை அந்த பொண்ணு வீட்டுக்கு இந்த அம்மா வர்றதுக்கு முன்னாடி அனுப்பி அந்த பொண்ணை வெளியில இழுத்துட்டு வந்து அவளுடைய ஆடைகள் எல்லாம் உருவி அசிங்கப்படுத்தியிருக்கான் சார். சார், அன்னைக்கு பாரதத்துல துரியோதனனுடைய அவையில துச்சாதனன் திரௌபதியின் துகிலை உரிக்கும் போது கண்ணா கண்ணான்னு கத்தனாலாம், துணியை கொடுக்க கண்ணை வந்தானா? இந்த நாட்டுல அந்த பொண்ணு அண்ணா அண்ணான்னு கத்திருப்பாளே, எந்த ஆம்பளையாவது வந்தானா சார்? நின்னு வேடிக்கை பார்த்தது ஆம்பளை தானே சார். சார், பொம்பளைங்க எந்த தொழிலை செஞ்சாலும் இளக்காரமாவே பார்க்கறது சார். இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க, எப்படி போனாலும் எந்த தொழிலை பார்த்தாலும் தப்பா பேசுறாங்க சார். பொம்பளைங்க ஐஸ் விற்க போனாலும் ரைஸ் விற்க போனாலும் ஒரு சைஸா பார்க்குற ஆம்பளைங்க இன்னமும் இருக்கதானே சார் செய்யறாங்க சார். கும்பகோணம் மகாமக விபத்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும்.
அதுல இறந்து போனது ஆண்களின் எண்ணிக்கையை விட பெண்களின் எண்ணிக்கை தான் சார் அதிகம். ஏன் தெரியுங்களா? ஆம்பளை வேட்டி கட்டியிருக்கான், பேண்ட் சட்டை போட்டிருக்கான். அந்த விபத்து நடக்கும்போது அங்க இருக்கக்கூடிய தட்டியை தாவி குதிக்கிறான் சார். பேண்ட் போட்டிருக்குவேன், வேட்டியை மடிச்சு கட்டிட்டு குதிக்கிறான். பொம்பளைங்களால அப்படி செய்ய முடியுமா? அந்த ஆடை அணிச்சுக்கிட்டு அவங்களால ஓட முடியுமா? புடவை வச்சுட்டு ஓடக்கூட முடியாது, தாவி குதிக்க முடியுமா? அப்படி நான் அதுக்காக ஒரு கவர்ச்சியான உடை தான் அணியணும் நான் சொல்லலை. பெண்களுக்கு எது சௌரியப்படுகிறதோ அந்த மாதிரி உடை அணிகிறது தப்பு இல்லை. நீங்க எந்த மாதிரி உடை போட்டாலும் தப்பா தான் பேசுறாங்க சார். இவ புடவையில போனாலும் சேலையில ஊடு கட்டவான்னு பாடுறேன், மிடி போட்டுக்கிட்டு போனாலும் லேடிஸ் ஹாஸ்டல் அழகு சேலை, மிடி போட்ட மெழுகு சேலை, மலை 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 மருத மலைன்னு பாடுறான். இவ எந்த துணியில போட்டாலும் இவளை குறை சொல்றதுக்கு ஆம்பளைங்க தயாரா இருக்கிறாங்க.
நான் ஒத்துக்கிறேன்.
அதை தான்
ஆம்பளையில கமெண்ட் அடிக்கணும்னு கைவாளித்தனம் பண்ணணும்னு ஒருத்தன் முடிவு பண்ணிட்டா அவ அழகி ஐஸ்வர்யா ராயை பார்த்தாலும் கமெண்ட் அடிப்பான், அவ்வை பாட்டி மாதிரி ஒரு பாட்டி போனாலும் கமெண்ட் அடிப்பான். அதுல மாறுபட்ட கருத்து சொல்ல. ஆனா எல்லாருமே பெண்களை வந்து கிண்டல் பண்ணி கேலி பண்ணி இது பண்றாங்களா? கிடையாது. யாரோ ஒரு சில ஆண்கள் கிண்டல் பண்றதுக்காக எல்லா ஆண்களையும் ஒரே கோணத்தில் பார்க்க முடியாது. சொல்லுங்க.
சார். 60 வயசு கிழவனுக்கு 20 வயசு பொண்ணை கட்டி கொடுக்கிற கொடுமையும் இங்கதான் நடக்குது. 60 வயசு கிழவிய 20 வயசு பையன் கெடுத்த மகா கொடுமையும் இங்கதான் சார் நடக்குது. இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய பிரச்சனைகளையும் சிறிய சிறிய பிரச்சனைகளையும் ஆம்பளைங்க தான் பொம்பளைங்களுக்கு கொடுக்குறாங்க. அதனால ஆம்பளைங்களால தான் பொம்பளைங்களுக்கு பிரச்சனைன்னு நான் சொல்றேன் சார்.
எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை கல்யாணம் பண்ணார். கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் 5 வருஷம் குழந்தை இல்லைங்க. அதனால எங்கள் அப்பா என்ன பண்ணார் தெரியுங்களா? 5 வருஷமாக குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு வந்து எங்கள் அம்மாவை தினம் தினம் தண்ணி அடிச்சுட்டு வந்து கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க தெரியுங்களா? ஒரு குழந்தைய தத்தெடுத்து வளர்த்ததுக்கு அப்புறமாவது இந்த பிரச்சனை தீரும்னு பார்த்தாங்க. அப்பையும் தீரலை. அப்புறம் அந்த குழந்தைய தத்தெடுத்து வளர்த்ததுக்கு அப்புறம் நான் பிறந்துட்டேன். நானும் பிறந்தது பொம்பளை பிள்ளையா போனதுனால அந்த தினம் தினம் தண்ணி அடித்து கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சாருங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா இந்த கொடுமையை விட்டு நம்ம போயிடலாம் அப்படின்னு தாங்க முடியாமல் அவங்க கூட பிறந்தவங்க 5 அண்ணன் தம்பிங்க, அவங்க ஆதரிப்பாங்கன்னு நினச்சி அங்கே போனாங்க. அங்கே அவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க தெரியுங்களா? நீ 2 பொட்டை பிள்ளைய வச்சிருக்க, நீ அவங்க கட்டின புருஷனோட தான் இருக்கணும், அடித்தாலும் கொடுமைப்படுத்தினாலும் அவங்களோட தான் இருக்கணும், நீ பிள்ளைய கூட்டிகிட்டு போயிருன்ட்டாங்க. 10 பாத்திரம் தேய்ச்சி ஒவ்வொரு வீடா பெருக்கி கூட்டி என்னைய வளர்த்தாங்க. வளர்த்ததுக்கு அப்புறம் திரும்ப படிக்க வைக்கிறதுக்கு வசதி இல்லை, அதனால நீ அப்பா வீட்டை போய் அப்பா திருந்திருப்பார் அங்கே போய் இருந்தாங்க. சரின்னு நானும் அங்கே போனேன். அங்கே போனேன்னு என்ன நடந்துச்சு தெரியுங்களா சார்? எங்கேயுமே நடக்காத ஒரு கொடுமை என்ன தெரியுங்களா? 10 மாசம் சுமந்து பெத்த ஒரு புள்ளைய ஒரு கிளாஸ் சாராயத்துக்கு ஒருத்தவன்ட்ட கொண்டு போய் விட்டார் சார் எங்க அப்பா.
அங்கேயும் தப்பிச்சு வந்து சரி ஃப்ரெண்டு வீட்டில் அடைக்கலமாக இருந்தேன். என்னோட கதை தான் சார் இப்படி. எங்கள் அக்காவோட கதையை கேட்டிங்கன்னா அது அதை விட கொடுமை சார். எங்கள் அக்கா என்ன பண்ணாங்க தெரியுங்களா? அம்மாவால் பிரச்சனை, அப்பாவால் பிரச்சனைனால அம்மாட்ட வந்துன்னு ஒரு காதல் கல்யாணம். எங்கள் அக்கா மதம் மாதிரி கல்யாணம் பண்ணிட்டாங்க முஸ்லீமை. முஸ்லீமை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அவன் அந்த ஆள் என்னன்னா ஏற்கனவே கல்யாணம் பண்ணி விட்டுட்டு வந்துட்டார். அவன் ஒரு பொண்ணை ஏமாத்திட்டு வந்து எங்கள் அக்காவை கல்யாணம் பண்ணிட்டார். எங்கள் அக்காவை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தினம் தினமும் அடித்து கொடுமைப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் ஒரு குழந்தையும் பிறந்துச்சு சார். குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பணப்பிரச்சனைக்காக அடித்து கொடுமைப்படுத்தினாரு. எங்கள் அக்கா நாதி இல்லாமல் அனாதையா தாய் வீட்டுக்கும் போக முடியல, அடுத்தவங்க வீட்டுக்கு மற்றவங்களாலையும் பிரச்சனையாக இருக்குன்னு தூக்கு மாட்டி தொங்கி தற்கொலை பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த பெண்ணை தூக்கறதுக்கு 2.5 வருஷத்துக்கு பொம்பளை பிள்ளைங்க சார், 2.5 வருஷத்துக்கு பொம்பளை பிள்ளைய தூக்கறதுக்கு யாருமே இல்லை. ஆனால் நான் அந்த வயசுல, நான் சின்ன வயசு 17 வயசு, 17 வயசுல 11வது படிச்சுட்டு இருக்க வயசுல அந்த பிள்ளைய நான் எடுத்து வளர்த்தேன் சார். இன்னைக்கு பெண்களால பெண்களுக்கு பிரச்சனைன்னு சொல்றாங்க. ஆனா நான் ஒரு பெண்ணா இருந்து அந்த பிள்ளைய நான் எடுத்து வளர்த்துருக்கேன் சார். இன்னைக்கும் அந்த பிள்ளைய நான் எடுத்து வளர்த்துட்டு வர்றப்ப அந்த கோயம்புத்தூர் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது. அந்த கோயம்புத்தூர்ல வந்து நான் வேலைக்கு வந்தேன். ஒரு வீட்டில் தங்கி வேலை செஞ்சேன் சார். இந்த வீட்டில் தங்கி வேலை செய்கிற இடத்துல சம்பளத்தெல்லாம் வாங்கிட்டு வந்து என்கிட்டயே கொடுன்னு சொல்லிடுவான். சம்பளத்தெல்லாம் வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுன்னு சொல்லும்போது நாங்கள் கொடுத்துட்டு இருந்தோம். ஒரு நாள் 500 ரூபா பணம் கேட்டேன். என்கிட்ட இல்லைன்னு சொன்னதுக்கு, நான் heart patient sir, heart patient பார்க்காம அவனுக்கு தெரியும் ஏற்கனவே உடம்பு சரியில்லைங்கிறது தெரியும். அப்படியே என்ன செஞ்சார் தெரியுமா? பணம் கொடுக்கறதுக்கு இல்லைன்னொடனே என்னை எட்டி பந்து மாதிரி தூக்கி உதைச்சி தள்ளா சார். அப்ப அந்த பொண்ணை முடியாது, மாமா எங்க அம்மா விட்டுருங்க, மாமா எங்க அம்மா விட்டுருங்க, எங்க அம்மா விட்டுருங்க, நாங்கள் கேட்குற பணத்தை கொடுத்துருவோம். ஆனால் அந்த பொண்ணோட மனசை பார்த்தா, அந்த குழந்தைய பார்த்தா தெய்வம்னு சொல்றீங்க. அந்த குழந்தை பிஞ்சு உள்ள 5 வயசு, அதை நெஞ்சு அப்படி எட்டி அந்த பிள்ளைய நெஞ்சில வச்சு மிதிச்சு ரோட்ல கிடக்கிற கப்பிக்கல் இருக்கு சார், அந்த கப்பிக்கல்ல தர தரன்னு இழுத்துட்டு வந்தா. அதையும் பார்க்காம நம்ம செத்துடலாம் அப்படின்னு நான் சொன்னேன். அப்ப எங்க பிள்ளை என்ன சொன்னுச்சு தெரியுங்களா? பாரதி கண்ட புதுமை பெண் அந்த ஒரு 5 வயசு குழந்தை சொன்னது என்ன தெரியுங்களா? அம்மா நான் இருக்கேன், நான் இருக்கேன், நம்ம எதுக்கு சாகணும், நம்ம சாக வேண்டாம், ஏதோ ஒரு வேலையை பார்த்து அந்த வீட்டை விட்டு வெளியில வரலான்னு சொன்னேன். சரின்னு நாங்கள் வீட்டை விட்டு வெளியில வந்து இன்னைக்கு அந்த பிள்ளைக்கு 17 வயசுங்க சார். மதம் மாதிரி பெண்கள் மதரசா பள்ளியில் 3வது வருஷம் அந்த 1.5 மாதம் இருக்குது சார் பட்டம் வாங்குறதுக்கு. நான் படிக்க வச்சிட்டு இருக்கேங்க, இன்னமும் நான் படிக்க வச்சிட்டு இருக்கேன்.
ஆனால் நானும் இருதய நோய் ஹார்ட் பேஷண்ட் தான். ஹார்ட் பேஷண்டாக இருந்தாலும் ஒரு தன்னம்பிக்கையோட, ஏன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு நான் போகல, எங்கள் அப்பா வீட்டுக்கும் போகல, யார்கிட்டையும் ஒரு 10 காசு கேட்கல. இன்ன வரைக்கும் ஒரு பிஎஸ்சி நர்சிங் எப்படி படிச்சேன்னு கேட்டிங்கன்னா, நைட்டு சூலூரில் நரசிம்மாமில்ல டியூட்டி பார்ப்பேன், நைட் ஷிஃப்ட் பார்ப்பேன், காலையில் ட்ரைனிங் போவேன். ஏன்னா நான் ஒரு பெண்ணு, யாருக்காகவும் கலங்கலை. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லைன்னு பாரதி சொன்னார். அந்த பாரதி கண்ட புதுமை பெண்ணா இன்னைக்கு இருக்கணும்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். இன்னைக்கும் இங்க இருக்கிற ஆண்கள் அத்தனை பேரும், எல்லாரையும் சொல்லல, ஒரு சில ஆண்கள் தன்னோட மனைவியையும் குழந்தைகளையும் அன்போட நேசிங்க. தன்னோட அம்மாவை தவிர மற்ற பெண்கள் எல்லாரையும் அம்மாவாகவும் சகோதர சகோதரிகளாகவும் நினைச்சு கேவலமான ஒரு காரியத்தை பண்ணிடாதீங்க.
சார், கல்யாணம்னா ஒரு பொண்ணுக்கு எவ்வளோ சந்தோஷம் தெரியுங்களா?
ஆ
அதுவும் காதல் கல்யாணம்னா 1000 ஆசைகளும் 1000 கனவுகளோடு ஒரு பொண்ணு ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க சார்.
ஆ
காதல் திருமணம் தாங்க சார் எங்க அம்மா பண்ணிக்கிட்டாங்க. எங்க அம்மா ஒரு பட்டதாரி பெண், எங்க அப்பா 8வது தான் சார் படிச்சிருக்கிறாங்க. 2 பேரும் காதலிச்சு திருமணம் பண்ணிட்டாங்க. ஒரு பொண்ணு எவ்வளோ மனசுல ஆசை வச்சுட்டு வாழ்க்கையை நடத்தலான்னு எவ்வளோ சந்தோஷமா இருந்திருப்பாங்க. அதே மாதிரிதான் சார் எங்க அம்மாவும் கோயம்புத்தூர்ல போய் தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை ஆரம்பிக்கலான்னு போனாங்க. அப்பதான் தெரிஞ்சது எங்க அப்பாவுக்கு ஆஸ்துமா இருக்குன்னு. எங்க அப்பானால எந்த வேலைக்கு போக முடியாதுங்க சார், வீட்லயே தான் இருப்பாங்க.
சரி.
எங்க அம்மா வீட்டை எதிர்த்து நம்ம திருமணம் பண்ணிட்டோமே, நம்ம நல்லா இருக்கணும், நம்மளுடைய கணவனோட மானத்தை காப்பாற்றணுங்கிற ஒரே காரணத்துக்காக எங்க அம்மா வேலைக்கு போனாங்க. அங்கன்வாடி பணிப்பெண்ணா இருந்தாங்க சார். கோயம்புத்தூர்ல இருந்து மதுக்கரைக்கு போயிட்டு வரதுக்கு 1 மணி நேரம் ஆகும் சார். ஏதாச்சும் ஒரு நாள் 2 நாள் லேட்டா வந்தாங்கன்னா சில ஆம்பளைகளுக்கு வருது பாருங்க சந்தேக புத்தி எங்க அப்பாவுக்கும் வந்துச்சுங்க சார். இந்த சூழ்நிலையில தான் சார் நான் பிறந்தேன். நான் பிறந்து 3 மாசம் கழிச்சு எங்க அப்பா எங்களை விட்டுட்டு போயிட்டாரு. போனவர் சும்மா போயிருந்தா கூட எங்க அம்மா வருத்தப்பட்டிருக்க மாட்டாங்க. எந்த கணவனும் தன் மனைவியை பார்த்து கேட்க கூடாத கேள்வியை கேட்டாங்க சார். இந்த குழந்தை எனக்கு பிறக்கல, வேற எவனுக்கோ பிறந்ததுன்னு சொல்லி எங்க அம்மா பார்த்து கேட்டாங்க சார். எங்க அம்மா துடு துடிச்சு போனாங்க. அந்த இடத்துல என்ன பண்றதுன்னு தெரியல. எங்க அம்மா அழுதுனாங்க, கெஞ்சினாங்க. எங்க அப்பா கேட்கல. எங்க அப்பா எங்களை விட்டுட்டு போயிட்டாரு. எங்க அப்பா பேர் சொல்றதுக்கு எனக்கு தைரியம் இருக்கும் சார். எங்க அப்பா பேர் ராஜ்குமார், கோயம்புத்தூர்ல பாஸ்டரா இருக்கிறாரு சார். ஒரு பாவம் செய்யாத அந்த இயேசுநாதர் சிலுவையில் அறைஞ்சாங்க சார். இத்தனை பாவம் பண்ண எங்க அப்பாவை யார் சார் சிலுவையில் அறைவா?
சிலுவையில் அறையணும் வேணாம், காதுல அறையிற மாதிரி வார்த்தை கொண்டு நீ இங்கே பேசுகிறாயே, இந்த வார்த்தை அவருடைய உள்ளத்தை தைக்கட்டும். இயேசுநாதர் சிலுவையை மட்டும் சுமக்கவில்லை, அடுத்தவர்களின் பாரத்தை சுமந்தார், அந்த படுவை சுமந்தார். நீ உன்னோட ஃபாதர் இல்லைன்னு நீ கவலைப்படுற, ஆனா God is a father, God father. அந்த இயேசுநாதர் தான் எல்லாருக்கும், உங்களை போன்றவர்களுக்கெல்லாம் காட் ஃபாதர். உன் தந்தை இல்லாவிட்டாலும் கூட அந்த இடத்தில் ஒரு தந்தைக்கு தந்தையாக, தாய்க்கு தாயாக இருந்து உன் தாய் உண்மை வளர்த்திருக்கிறாரே, அவரைத்தான் நான் மனதார பாராட்டுகிறேன்.
சார், ஒரு பொண்ணா இருந்து எங்க அப்பா பண்ண பாவத்தை நான் மன்னிச்சிடுறேங்க சார். எங்க அம்மா சரி விட்டுட்டு போயிட்டாரே, அப்ப ஒரு பொண்ணு இருக்குது அப்படிங்கறதுக்காக எனக்காக எங்க அம்மா வாழ்ந்தாங்க சார். சரி நம்ம தாத்தா ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மா வந்தாங்க சார். வந்து எங்க தாத்தா வீட்டில் நின்னா எங்க அம்மாவோட அண்ணன் தம்பிகளை எங்க அம்மாவை யாரும் ஆதரிக்கல. எங்க அம்மா நடுத்தருவில் தனியா இருந்தாங்க. எங்க அம்மாக்கு என்ன பண்றதுன்னே தெரியல சார். எங்க அம்மா சார் செத்து போயிடலாம் அப்படிங்கும் போது குழந்தை இருக்குதே, நம்ம அந்த குழந்தைக்காக வாழணுங்கிறதுக்காக எங்க அம்மா போராடினாங்க. சரி இந்த மாதிரி இந்த வேலை தான் நம்ம கணவனை சந்தேகப்பட வச்சுது அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மா அந்த வேலையவே விட்டுட்டாங்க. சரி சுயமா தொழில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேங்க்குக்கு போனாங்க சார். பேங்க்குக்கு போனா எனக்கு லோன் தாங்க, நான் சுயமா தொழில் செய்யறேன் அப்படின்னாங்க. எங்க அம்மாவோட சூழ்நிலையை புரிஞ்சுட்டு பேங்க் மேனேஜர் கேட்டாரு, நான் உனக்கு லோன் தரதுல எனக்கு என்ன லாபம்னு சொல்லி கேட்டாங்க சார். எங்க அம்மாக்கு புரியல, என்ன சார் சொல்றீங்க அப்படின்னா, நான் உனக்கு லோன் தரேன், நீ என் ஆசைக்கு நீ இணங்குன்னு சொன்னாங்க சார். சார் எங்க அம்மா அப்படிப்பட்ட பணம் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டாங்க. வெளியில வந்து கழுத்துல போட்டிருந்த செயினை வித்து சுயமா தொழில் செஞ்சாங்க சார். என்ன தொழில் தெரியுங்களா? பெனாயில் நீல செஞ்சாங்க சார். அப்படி செஞ்சு எங்க அம்மா விற்க போகும்போது சில ஆண்கள் சமுதாயம் என்ன தெரியுங்களா சொல்லுச்சு எங்க அம்மாவை பார்த்து, இவ பெனாயில் விற்க போல வேற என்னமோ வித்துட்டு வரா அப்படின்னு சொன்னாங்க சார். எங்க அம்மாவை பார்த்து எங்க அம்மா துடிச்சு போனாங்க. எங்க அம்மா அதையெல்லாம் மனசுல போட்டு புழுங்கி என்னை படிக்க வைக்கணுமேங்கிற ஒரே காரணத்துக்காக எங்க அம்மா என் முன்னாடி அழுகல சார். நான் சொன்னேன், அம்மா எனக்கு டீச்சர் ஆகணும்னு ஆசையா இருக்குமா அப்படின்னு நான் சொன்னேன். எங்க அம்மா சொன்னாங்க, உங்க அப்பனாலதான் என்னையும் உன்னையும் காப்பாற்ற முடியல, என் மகன் 4 பேர்த்துக்கு உதவியா இருக்கணும்னு சொல்லிட்டு என்னை ஏஎன்எம் நர்சிங் படிக்க வச்சாங்க சார். ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல நானும் பாஸ் பண்ணேன் சார். படிச்சு நான் வேலைக்கு போனேன். எங்க அம்மாவோட பாரத்தை நான் 2 வருஷம் நான் சுமந்தேன் சார். சுமந்து எங்க அம்மாவுக்கு உதவியா இருந்தேன். நான் சொன்னேன், மறுபடியும் எங்க அம்மாட்ட சொன்னேன், அம்மா எனக்கு பிஏ லிட்ரேச்சர் படிக்கணுங்கம்மா, நான் படிச்சேன், என்னை படிக்க வைங்க அப்படின்னு சொன்னேன். எங்க அம்மா யோசிச்சாங்க, என்னம்மா சொல்ற? ஆமாங்கம்மா நான் மறுபடியும் படிக்கணும்னு ஆசையா இருக்கு, என்னை நீங்க இந்த வருஷம் சேர்த்துங்க அப்படின்னு. எங்க அம்மா யோசிச்சு அடுத்த நாள் காலையில சொன்னாங்க, நான் உன்னை படிக்க வைக்கிறேன், ஆனா நீ எனக்காக ஒன்னே ஒண்ணு பண்ணு அப்படின்னாங்க. என்னங்கம்மா சொல்லுங்க அப்படின்னு.
கடவுள்கிட்ட நீ பிரேயர் பண்ணிக்கோ, எனக்கு ஆயுசுனால கூட்டி கொடுக்கணும்னு சொல்லி பிரேயர் பண்ணிக்கோ அப்படின்னாங்க சார். துடிச்சு போனேன் சார். இத்தனைக்கு காரணம் அந்த ஆண் தானே சார். ஆண்னால தான் சார் பிரச்சனை. அதனால தயவு செய்து நான் இந்த அரட்டை அரங்கத்து மூலியமா நான் கேட்டுக்கிறேன், கணவனால் கைவிடப்பட்ட பெண்களா இருந்தாலும் சரி, கணவனை இழந்த பெண்களா இருந்தாலும் சரி, தயவு செய்து உங்க சகோதரியா பாருங்க. நீங்க அவங்கனால உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, உபத்திரவம் கொடுக்காம இருங்க.
ஆண்களே, நீங்கள் பெண்களை எல்லாரையும் ஒரே பார்வையில் பார்க்காதீங்க. ஃபினைல் விற்க போனா கூட நீ ஃபினைல் விற்க போனியா இல்லை வேற விற்க போனியான்னு நான் கூசாம பேசக்கூடிய ஆண்கள். இதே உன் வீட்டில் ஒரு பெண் அப்படி போனா கேள்வி கேட்பியா? கேப்பியா? எல்லா பெண்ணையும் அந்த அம்மா சொன்னது இப்ப கண்ணீரோடு அந்த பெண் சொல்லுகிறார், நீங்க உதவி பண்ணாட்டா கூட பரவாயில்ல, உபத்திரவம் பண்ணாதீங்க. ஏன் உங்களுடைய காம கடூரமான கண்களுக்கு சாதாரண இந்த பெண்கள் தான் கிடைக்கிறாங்களா? ஏன் ஒரு குடும்ப பெண் தன் குடும்பத்தை காப்பாற்றணும்னு கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய சேலை கட்டினா எல்லா பொண்ணுமே பொண்ணு தானா? உன்னை பெத்தெடுத்த தாய் ஒரு பெண்ணு தான். உன் கூட ஏன் நாளைக்கு கல்யாணம் பண்ணி நீ ஒரு பொண்ணை பெத்தா அந்த பொண்ணு ஒரு பெண்ணு தான். உன் கூட பிறந்த சகோதரி ஒரு பொண்ணு தான், அவளும் சேலை தான் கட்டுறா. நான் பெண்ணை பெண்ணா பார்க்க சமுதாயம் கற்றுக்கொள்ள வேண்டும். God bless you.